ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நன்னாளின் கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா ஒன்பது ஆறு. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்குமே இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மளுக்காக இந்த பூமியில வந்து பிறந்து நம்மளுடைய பாவங்களிலிருந்து நம்மளை மீட்டு கொள்றதற்காக தன்னையே ஒப்பு கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பினை தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நல்ல புத்தாடைகளை அணிந்து கொண்டு நம்ம குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அழகாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்ம வீட்டுக்குள்ள இந்த இயேசு பாலனா நம்ம வீட்டுக்குள்ளே பிறந்திருக்காரா, நம்மளுடைய உள்ளத்திற்குள்ள இருக்கிறாரா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அவருடைய பெயரை எடுத்து நம்ம பார்க்கும் போதே அவர் ரொம்ப அதிசயமான ஒரு பிறப்பினை தான் பிறந்திருக்கிறாரு. எப்பொழுதுமே சாதாரண ஒரு மனிதர்கள் போல பிறக்காம தெய்வீகமா பரிசுத்தமா மரியாளுடைய வயிற்றுல உதித்தார். அவர் நமக்கு எல்லாருக்கும் ஆலோசனை கர்த்தாவா இருக்கிறாரு. குடும்பத்தின் காரியங்கள்ல, மற்ற எல்லா விதமான பிரச்சனைகள்லையும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை சொல்லி கொடுக்குறாரு. ஆவியானவர் அப்படின்னு ஒரு தேற்றரவாளனை நமக்காக எடுத்து கொடுத்தாரு. எதுக்காக அப்படின்னா, அவர் இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளதுக்கு அப்புறமா நாம தனிமைப்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அன்புள்ள இயேசு கிறிஸ்து. அதனால தான் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள நாமெல்லாம் சொல்லுவோம், உனக்கு மனசாட்சி இல்லையான்னு. மனசாட்சி அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு ஆவியானவருடைய ஒத்தாசை. நிறைய வேதத்துல நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருவோம். அப்போ நம்மளுடைய மனசு படபடக்கும் பார்த்தீங்களா? அப்போ நம்மளுக்குள்ள ஆவியானவர் கிரியை செய்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த மனசாட்சி. மனசாட்சியே இல்லாதவர்கள் அப்படின்னு பார்த்தா ஆவியானவர் அவங்கக்கிட்ட எந்த விதத்துலையுமே செயல்படலைன்னு அர்த்தமாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஏற்றாற் போல ஆலோசனை சொல்ற நல்ல கர்த்தாவா இருக்கிறாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப வல்லமை உள்ள தேவன். அவரால் எதுவுமே முடியாதுப்பா, இதை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி என்னைக்காவது சொல்லியிருக்காரா? எல்லாவற்றிலும் சிறந்த வல்லமை உள்ள தேவன் தான் இயேசு கிறிஸ்து. எல்லாவற்றையும் அவர் செய்யறதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. நம்மளால முடியாது அப்படின்னு நினைக்கிறதை கூட அவர் அழகா செய்து முடிப்பாரு.
சாராளுடைய கர்ப்பம் இறந்து செத்து போனதுனாலும் அதையும் உயிர்ப்பித்து ஈசாக்கு அழகா கொடுத்தார்ல. இதே மாதிரி தான் இந்த காலத்துலேயும் அதிசயத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வல்லமையுள்ள தேவன், நித்திய நித்தியமா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பிரபு. அவர் நம்மளுக்கிட்ட இருக்கிறதுனால தான் நம்மளுடைய இருதயம் திடப்படுது. ஒவ்வொரு நாளும் பேசுறாரு கர்த்தர். ஏதோ ஒரு வசனத்தின் அடிப்படையில நம்மக்கிட்ட இடைப்படுறாருல்ல. இப்படிப்பட்ட நித்திய பிதாவை நம்ம நல்ல விதமாக ஆராதித்து அவருடைய பிறந்த நாளை நம்ம மகத்துவமாக கொண்டாடணும். அதற்காக பெரிய ஆடம்பரமாக நம்ம கொண்டாடணுங்கிற அவசியமே இல்லை. கர்த்தர் நமக்கு சமாதான பிரபுவாக இருக்கிறார். நாம் மற்றவர்கள்ட்ட சமாதானமாக இருந்து அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய நன்னாளாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்மளுடைய காரியங்களை பார்க்கும்போது நாம் கிறிஸ்தவள் அப்படின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்தவன்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவின் உடையவர்கள் அப்படின்னு சொல்லுறதுக்கு நல்ல ஒரு பாக்கியம் பெற முடியும். இப்படி நாம் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறோமா, இல்லைன்னா சும்மா ஆடம்பரமாக கொண்டாட்டமாக அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் இதை செய்ய போகிறோம் அப்படின்னு இயேசு இல்லாத இடத்துல நம்ம நிறைய செய்து கொண்டிருக்கிறோமா? இப்படிப்பட்டதான ஒரு சிந்தனையோட இன்றைக்கு நாம் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் அவருக்காக நம்மளுடைய இருதயத்தை அர்ப்பணிப்போம். அவர் நம்மளுக்குள்ள வந்து வாசம் செய்வார். இந்த ஆண்டுல நமக்கு கிறிஸ்து நம்மளுடைய உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் பிறந்திருப்பார் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட இந்த நன்னாளை நம்ம இன்னமும் மகிழ்ச்சிகரமாக கர்த்தருக்குள்ள நம்ம ஆராதனை செய்து கொண்டாடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.